அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலில் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குறிப்புகளை வார வாரம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த வாரம் நாம் பார்க்க போகிறது கண்களுக்கு கீழ் வரும் கருவளையம் பற்றி. இதை எப்படி நிரந்தரமாக நீக்கலாம், அதை பற்றி இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். கண்களுக்கு கீழ் இருக்கும் கருவளையம் இன்று பலரும் சந்திக்கும் பிரச்சனைகளில் முக்கியமானதாக இருக்கிறது. என்னதான் நம்ம முகம் அழகாக இருந்தாலும் அந்த கண்களுக்கு கீழே அந்த கருவளையம் இருந்தால் முகத்தை அழகை கெடுத்து விட்டுரும். ஃபஸ்ட்டு எல்லாம் நாற்பது வயசுக்கு மேலே தான் இந்த கருவளையம் இருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் பருவ வயது அடையும் பெண்களுக்கும் முன்கூட்டியே இந்த பிரச்சனை அதிகரித்து வருகிறது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே சந்திக்கிற பிரச்சனைகள் இது. முகத்தில் அந்த இடம் மட்டும் கருப்பாக தெரியும் அளவுக்கு கருவளையம் இருந்தால் என்ன செய்யலாம், இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். முகத்தில் கண்களுக்கு கீழ் இருக்கும் சதைப்பகுதி மட்டும் மிக ரொம்ப மென்மையாக இருக்கும். அதனால் கண்களுக்கு அதிக வேலை கொடுக்கும்போது கண்களோடு இந்த சதைப்பகுதியும் பாதிப்படைகிறது. இருட்டில் செல்போன் பயன்படுத்துவது, டிவியின் அருகில் அமர்ந்து பார்ப்பது, இரவு நீண்ட நேரம் விழித்திருப்பது, ஊட்டச்சத்து குறைபாடு, அதிக மன அழுத்தம், இது எல்லாமே கண்களுக்கு கீழ் இருக்கும் கருவளையத்தை அதிகப்படுத்தி விடும். ஆரம்பத்தில் கொஞ்சமாக தான் இருக்கே சொல்லிட்டு நம்ம கவனிக்காமல் விட்டுட்டா அதிகப்படியான கருமை உருவாகி முகத்தில் நிரந்தரமாக தங்கிவிடவும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் தொடர்ந்து சில பராமரிப்புகளை செய்யும் போது கண்களின் கீழ் இருக்கும் கருவளையம் மறைந்து கண்களும் நல்லா பொலிவாக இருக்கும். கண்களுக்கு கீழ் இருக்கும் கருவளையம் அதை போக்குறதுல முதல் இடத்துல இருக்கிறது உருளைக்கிழங்கு. இதை வச்சு கண்ணுக்கு கீழே இருக்கிற அந்த கருவளையத்தை எப்படி போக்கலாம் சொல்லிட்டு முதல்ல பார்க்கலாம். உருளைக்கிழங்கை தோல் உரித்து சுத்தம் செஞ்சு எடுத்துக்குங்க. அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி கண்களை சுற்றியுள்ள பகுதியில் தடவி காய விட்டுடணும். ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, காஞ்சிரும். காஞ்சிட்ட பிறகு மிதமான நீரில், அதாவது லைட்டாக சூடு இருக்கும்ல, அந்த மாதிரி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கிங்க. எப்போதெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைம்லலாம் இப்படி நீங்கள் போட்டுக்கலாம். டெய்லியும் போடலாம். டெய்லியும் அரைக்கணுமே சொல்லிட்டு நீங்கள் சோம்பல் பட்டால் அதற்கும் நான் ஒரு வழியை சொல்கிறேன். உருளைக்கிழங்கோட வெள்ளரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை தோல் சீவி அதையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அது கூட என்ன நீங்கள் சேர்க்கணுன்னா கற்றாழை ஜெல், அதாவது ஆலோவேரா ஜெல் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் லெமன் ஜூஸ் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு இது சேர்த்துட்டு தண்ணி விடாமல் அரைச்சிக்கணும் மிக்சி ஜாரில். உருளைக்கிழங்கு, வெள்ளரிக்காய், ஆலோவேரா ஜெல், கொஞ்சமாக லெமன் ஜூஸ், இது எல்லாம் போட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிங்க. அந்த அரைச்சி எடுத்ததை ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம்.
இதை டெய்லியும் எப்போல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் கொஞ்சமாக எடுத்துட்டு கண்களுக்கு கீழே தடவிக்கிங்க. ரொம்ப நாள் இருக்கிற கருவளையம் கூட காணாமல் போகும். ரொம்ப எஃபெக்டிவானது இது, ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த காலத்தில் நமது முன்னோர்கள் விளக்கெண்ணெயை கண்களுக்கு சில சொட்டு விட்டு அந்த கண்ணில் இருக்க அழுக்கை எடுக்க பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த காலத்தில் நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. ஆனால் இதில் எந்த அளவுக்கு சத்து இருக்குது பார்த்துக்குங்க. விட்டமின் இ அதிகமாக இருக்குது இந்த விளக்கெண்ணெயில். சருமத்தில் இருக்க வறட்சியை போக்கக்கூடியது இந்த எண்ணெய். இது சருமத்தின் ஈரப்பதத்தை காக்கும், உஷ்ணமடைந்த கண்களுக்கு குளிர்ச்சியையும் தரும் இது. இந்த விளக்கெண்ணெயை வச்சு நம்ம கருவளையத்தை எப்படி போக்கலாம்னு இப்போ நான் சொல்கிறேன். விளக்கெண்ணெயோட ஒரு ரெண்டு ஸ்பூனு ஆலோவேரா ஜெல், கற்றாழை ஜெல்லை எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. பிறகு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள், நம்ம காஃபி குடிப்போம்ல, அந்த காஃபி தூளை சேர்த்து நல்லா க்ரீம் வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். எண்ணெய், இந்த ஆலோவேரா ஜெல், அது கூட இந்த காஃபி தூள் வந்து கலக்காது. அதனால் என்ன பண்ணணும்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுருங்க. அந்த கொதிக்கிற தண்ணியில் இந்த கலந்து வச்சிங்கல்ல இந்த எண்ணெய், ஆலோவேரா ஜெல், இந்த காஃபி தூள், அது போட்டு ஒரு பவுலில், அதாவது ஒரு கிண்ணத்தில் வச்சு அந்த தண்ணி மேலே வச்சு அப்படியே நல்லா ஒரு ஸ்பூனால் கலக்கி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நல்லா க்ரீம் மாதிரி ஆயிடும், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். டைரெக்டாக நம்ம ஸ்டவ் மேலே அந்த நெருப்பில் நம்ம வைக்கக்கூடாது. தண்ணி சூடு பண்ணி அந்த தண்ணி மேலே வச்சு இதை கலக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நல்லா க்ரீம் பதத்துக்கு வந்த உடனே நீங்கள் இதை வெளியே எடுத்துடலாம். கொஞ்சம் நல்லா ஆறிட்ட பிறகு இதை ஒரு நல்லா ஒரு டைட்டாக மூடி இருக்கிற ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லியும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கண்களுக்கு கீழே அந்த கருவளையம் இருக்குல்ல, அதில் வந்து தடவிக்கணும். இது சருமத்தை நல்லா இறுக்கி பிடிக்கும். நாளடைவில் உங்கள் கண்களுக்கு கீழே இருக்கிற அந்த கருவளையம் இருக்கிற இடம் தெரியாமல் போகும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கொத்தமல்லி இலை, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல கொத்தமல்லி இலை, அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வெள்ளரிக்காய் துண்டு அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட குங்குமப்பூ உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ஒரு மூணு சிட்டிக்கு அளவுக்கு குங்குமப்பூவை சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். வெள்ளரிக்காயில் ஏற்கனவே நீர்ச்சத்து இருக்குது, அதனால தண்ணி உங்களுக்கு சுத்தமாக நீங்கள் ஊற்றாதீங்க. இதை நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி கண்களுக்குள்ளே படக்கூடாது, கண்களை சுற்றி பற்று மாதிரி போடணும். இது வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் போட்டாலே போதும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக வாழைப்பழம். இது எப்படி நம்ம முகத்துக்கு நல்லதோ ஃபேஸ் மாஸ்க் மாதிரி வாழைப்பழத்தில் போடுவாங்க, அதே மாதிரி வாழைப்பழத்தோலும் இந்த கருவளையத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக சாப்பிட்ற வாழைப்பழத்தை அந்த தோலை தூக்கி போடாமல் நம்ம கருவளையம் இருக்கிற இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா நல்லா அந்த கருவளையம் போய் நல்லா பொலிவாக இருக்கும் கண்கள். அது எப்படி பயன்படுத்தலாம் சொல்லிட்டு இப்போ நான் சொல்கிறேன். வாழைப்பழம் தோலை எடுத்து அதோட இரு முனையையும் கட் பண்ணிக்கணும். உங்கள் கைக்கு அடக்கமாக அந்த தோலை அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு கண்களை மூடி கண்களுக்கு மேலும் கீழும் மெதுவாக சர்க்கிள் ஷேப்பில், அதாவது வட்ட வடிவில் மசாஜ் செய்யணும்.
ரொம்ப அழுத்தி மசாஜ் செஞ்சிடக்கூடாது, ரொம்ப மென்மையாக மசாஜ் செய்யணும். ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து செய்யணும். பத்து நிமிஷம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சாலே இந்த வாழைப்பழ தோலில் இருக்கிற பொட்டாசியம் உங்கள் சருமத்துக்கு வேண்டிய விட்டமின் சத்தை கொடுக்கும். அதோடு இல்லாமல் கருவளையத்தையும் நீக்கிடும். உங்கள் கண்களுக்கு கீழே கருவளையம் இல்லையே என்றாலும் கூட வாழைப்பழம் சாப்பிடும் போதெல்லாம் அந்த தோலை தூக்கி எறியாமல் கண்களுக்கு மசாஜ் செய்ய நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் வெண்ணெயோட ரெண்டு டீஸ்பூன் மஞ்சள் தூள் கலந்து ஆரஞ்சு சாறு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா குழச்சிக்கணும். இதை கண்களுக்கு கீழே தடவி லைட்டாக மசாஜ் செஞ்சு ஒரு இருபது நிமிஷம் கழித்து காஞ்சிட்ட பிறகு மிதமான சுடுநீரில் கழுவி அதுக்கு அப்புறமா ஆலோவேரா ஜெல் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து மசாஜ் செய்யணும். சில பேருக்கு முகத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த கருவளையம். முகம் வந்து நல்லா அந்த கண்ணுக்கு கீழே நல்லா கருப்பாக தெரியும். அந்த மாதிரி தீவிரமாக இருந்தாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நாளடைவில் சுத்தமாக மறைஞ்சு போயிடும். மஞ்சள் ஒரு சிறந்த கிருமி நாசினி. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இது முகத்துக்கு பூசும்போது முகம் எப்படி நல்ல பொலிவு கிடைக்குதோ அதே மாதிரி கண்களுக்கு கீழே இருக்கிற கருவளையத்தையும் இதை போக்க உதவும். அடுத்ததாக ஆரஞ்சு சாறு, விட்டமின் சி இதில் நிறைய இருக்குது, சருமத்துக்கு நல்லது. வெண்ணெய் சருமத்தின் நிறத்தை மீட்பதோடு ஒரு சாஃப்ட்னஸையும் கொடுக்கும். கருவளையம் கொஞ்சமாக உங்கள் கண்ணுக்கு கீழே வந்தாலே அதை அப்படியே அலட்சியமாக விட்டுடாதீங்க. உடனே வீட்டில் இருக்கிற இந்த எளிய பொருட்களை பயன்படுத்தி அதை போக்க முயற்சி செய்யுங்க. இந்த நேரத்தில் தினமும் நீங்கள் குறைஞ்சது ஒரு ஏழு மணி நேரம் தூக்கமாவது கண்டிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. கண்களுக்கு அதிகப்படியான வேலை கொடுக்கக்கூடாது. நைட்டில் மொபைல் பார்க்குறது, டிவி பார்க்குறது இதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கிங்க. இது கருவளையத்தை மேலும் அதிகப்படுத்தும். உங்கள் முகத்துக்கு க்ரீமு அந்த மாதிரி நீங்கள் எந்த பொருளை யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உங்கள் கண்களுக்கு உள்ளே அது போகாத மாதிரி பார்த்துக்குங்க. கண்களுக்கு அடிக்கடி நீங்கள் மசாஜ் செய்யலாம். எப்படின்னா கண்களை மூடிட்டு அந்த சர்க்குலர் டைரக்ஷன் வட்ட வடிவில் மசாஜ் செய்வது அந்த கண்கள் ரொம்ப சோர்வாக இருந்தால் கூட கண்களுக்கு ஒரு வித புத்துணர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வதும் ரொம்ப அவசியம். உடலில் நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்குங்க. அதிகமாக தண்ணி குடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்கள் கருமை நிற அந்த கருவளையம் விரைவில் போயிடும். உங்கள் முகம் நல்லா அழகு பெறும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.